Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் பிஎம் கிசான் விவசாயிகளுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதனால் உங்களோட இருபதாவது தவணை ஸ்டேட்டஸ் பற்றி தெரிந்து கொள்ள முடியும். மத்திய அரசு நாடு முழுவதும் உள்ள விவசாயிகளுக்கு பிஎம் கிசான் திட்டத்தின் கீழே வருடந்தோறும் ஆறாயிரம் ரூபாயானது மூன்று சம தவணைகளாக நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை நேரடியாக விவசாயிகளின் வங்கி கணக்கிலேயே செலுத்தி வருகிறது. இதன் மூலம் நாடு முழுவதும் கோடிக்கணக்கான விவசாயிகள் பயன்பெற்று வருகின்றனர். தமிழ்நாட்டில் இந்த முறை பார்த்திங்கன்னா நாற்பத்தி எட்டு லட்சம் விவசாயிகளுக்கு இந்த தொகையானது அனுப்பப்பட இருக்கிறது. இதற்கான பெனிஃபிஷரி லிஸ்ட்டும் பிஎம் கிசான் வெப்சைட்லேயே வெளியிட்டிருக்காங்க. அதில் உங்கள் நேம் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நேம் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த அமௌண்ட் வந்து சேரும். இது கண்டிப்பாக இகேஒய்சி செய்தவர்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது நீங்கள் பண்ணியிருந்தால் மட்டும்தான் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. ஸோ அதனால அருகில் இருக்கிற சிஎஸ்சி சென்டரில் போயிட்டு உங்களோட இகேஒய்சியை வெரிஃபை பண்ணிக்கோங்க. இந்த அமௌண்ட் பார்த்திங்கன்னா இந்த வாரம்குள்ளே அல்லது ஐந்து தினங்களில் உங்களோட அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.